அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சர்வ வல்லமையுள்ள தேவன், ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிற கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறீர். அதற்காக துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். எங்கள் கன்மலையாகிய கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய வாயின் வார்த்தையும் இருதயத்தின் தியானமும் எப்பொழுதும் உடைய சமூகத்திலே பிரியமாய் இருப்பதாக ஆண்டவரே. அப்பா, எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். யோசுவா 2வது அதிகாரம் 12வது வசனம். இப்பொழுதும் நான் உங்களுக்கு தயவு செய்தபடியினால் நீங்களும் என் தகப்பன் குடும்பத்துக்கு தயவு செய்வோம் என்று கர்த்தர் பேரில் எனக்கு ஆணையிட்டு. முந்தின பகுதியில நம்ம பார்த்தோம், யோசுவா 2 ஒற்றர்களை அனுப்பி வேவு பார்க்க அனுப்பியிருந்தப்ப எரிகோ பட்டணத்துல போய் வேவு பார்த்து வரும்படி சொன்னாரு. ராகாப்ன்ற வேசி அவங்கள ஒளிச்சு வச்சு ராஜாவோட மனுஷர்கள் தேடி வரும்போது காப்பாத்தி அவங்கள அவங்க கிட்ட பேசுனதை பார்த்தோம். உங்க கூட கர்த்தர் இருக்காங்க, இந்த தேசத்தை நீங்க கர்த்தர் உங்க கையில ஒப்பு கொடுக்க போறாரு, நாங்க எல்லாம் உங்களை பத்தி கேள்விப்பட்டதுனால பயந்து போய் சோர்ந்து போய் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னதை நம்ம தியானிச்சோம். இப்ப இந்த ராகாப் சொல்றா, நான் உங்களுக்கு தயவு செய்தது போல நீங்களும் என் தகப்பன் குடும்பத்தாருக்கு தயவு செய்யணும், அதுக்கு நீங்க ஆணையிட்டு கொடுக்கணும். நீங்கள் என் தகப்பனையும் என் தாயையும் என் சகோதரரையும் என் சகோதரிகளையும் அவர்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் உயிரோடே வைத்து எங்கள் ஜீவனை சாவுக்கு தப்புவிக்கும்படி எனக்கு நிச்சயமான அடையாளத்தை கொடுக்க வேண்டும் என்றார். அவ தன்னையும் தன்னுடைய குடும்பத்துல இருக்கிறவங்களையும் காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சாவுக்கு தப்புவிக்கும்படி ஒரு நிச்சயமான அடையாளம் எனக்கு வேணும் அப்படின்னு கேக்குறா. இதுல அவளோட விசுவாசத்தை நம்ம பாக்குறோம். ஏன்னா கட்டாயம் அவங்கதான் ஜெயிப்பாங்க, இந்த பட்டணம் அழிவை சந்திக்க போகுது அப்படின்றத விசுவாசித்தா. ரெண்டாவது தன்னுடைய குடும்பத்தாரை நேசித்தா, அன்பு செலுத்தினா, அன்புனால அவங்க எல்லாரும் தப்பி வைக்கணும் அப்படின்றதுல ரொம்ப கவனமா இருந்து அவங்களுக்காக வேண்டுதல் செய்யறான். நிச்சயமான ஒரு அடையாளத்தை கொடுக்கணும்னு கேட்கிறான். அப்பொழுது அந்த மனுஷர் அவளை நோக்கி, எங்கள் ஜீவனே உங்கள் ஜீவனுக்கு ஈடு, நீங்கள் எங்கள் காரியத்தை வெளிப்படுத்தாதிருந்தால் கர்த்தர் எங்களுக்கு தேசத்தை கொடுக்கும்போது நாங்கள் தயையும் சத்தியமும் பாராட்டுவோம் என்றார்கள். எங்களை காட்டி கொடுக்காம இருந்தேன்னா கர்த்தர் எங்களுக்கு இந்த தேசத்தை கொடுக்கும்போது உனக்கு தயை பாராட்டுவோம், சத்தியத்தையும் பாராட்டுவோம், உண்மையா அன்பு பாராட்டுவோம், உண்மையா இருந்து உன்னைய தப்புவிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்பொழுது அவர்கள் கயிற்றினால் ஜன்னல் வழியாய் இறக்கிவிட்டாள். அவர்களை கயிற்றினால் ஜன்னல் வழியாய் இறக்கிவிட்டாள். அவள் வீடு அலங்கத்தின் மதிலில் இருந்தது. அலங்கத்திலே அவள் குடியிருந்தாள். அந்த ராகாப்போட வீடு அந்த எரிகோ பட்டணத்தை சுத்தி இருந்த அலங்கத்தோட மேல வீடு இருந்துச்சு. ஜன்னல் வழியா கயிறு மூலம் அவங்கள வீட்டுல இருந்து இறக்கி விட்டுட்டார். அப்பொழுது அவள் அவர்களை நோக்கி, தேடுகிறவர்கள் உங்களை காணாதபடிக்கு ராஜாவால அனுப்பப்பட்டு எரிகோ ராஜா உங்களை பிடிக்கும்படியா அனுப்புனவங்க உங்களை கண்டுபிடிக்காதபடிக்கு நீங்கள் மலையிலே போய் அங்கே அவர்கள் திரும்பி வரும் மட்டும் அங்கே 3 நாள் ஒளிந்திருந்து பின்பு உங்கள் வழியே போங்கள் என்றார். அந்த தேடி போயிருக்கிறவங்க திரும்பி வரும்போது நீங்க மாட்டிக்க கூடாது, 3 நாள் ஒளிஞ்சிருந்துட்டு அவங்க போனதுக்கு அப்புறம் திரும்ப நீங்க உங்க வழியில போலாம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறான். அப்பொழுது அந்த மனுஷர் அவளை நோக்கி, இதோ நாங்கள் தேசத்துக்குள் பிரவேசிக்கும் போது நீ இந்த சிவப்பு நூல் கயிற்றை எங்களை இறக்கிவிட்ட ஜன்னலிலே கட்டி உன் தகப்பனையும் உன் தாயையும் உன் சகோதரர்களையும் உன் தகப்பன் வீட்டார் அனைவரையும் உன்னிடத்தில் உன் வீட்டிலே சேர்த்துக்கொள். இல்லாவிட்டால் நீ எங்கள் கையில் வாங்கின ஆணைக்கு நீங்களாய் இருப்போம். கையில வாங்கின ஆணைக்கு நீங்களாய் இருப்போம். என்ன ஆணை? உன் குடும்பத்துக்கு தயையும் சத்தியமும் பாராட்டுவோம் கர்த்தர் எங்களுக்கு தேசத்தை கொடுக்கும்போது அப்படின்ற வாக்கு கொடுத்திருந்தாரு. இங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ, தகப்பன், தாய், சகோதரர் எல்லாரும் வீட்டுக்குள்ள இருக்கணும். அந்த வீட்டோட ஜன்னல்ல ஒரு சிவப்பு நூல் கயிறை கட்டி இருக்கணும். அதுதான் அடையாளம் தான் கேட்டா, நிச்சயமான அடையாளத்தை எங்களுக்கு கொடுக்க வேண்டும் சொல்றப்ப இந்த கயிறை கட்டுனா அந்த அடையாளத்தை பார்த்து நாங்க தப்புவிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பேரும் சொல்றாங்க. இது வந்து யாத்திராகமம் 12வது அதிகாரத்துல பஸ்கா ஆட்டுக்குட்டி அடிக்கப்பட்டு அந்த ரத்தம் எந்தெந்த வீட்டுல பூசப்பட்டிருக்கோ அந்த வீட்டுல எல்லாம் சங்கார தூதன் வந்து வரமாட்டான், அடுத்த வீட்டுக்கு கடந்து போயிடுவான், அழிவுக்கு தப்புவிக்கப்படுவாங்க. அதே மாதிரி நோவாவோட நாட்கள்லையும் யாரெல்லாம் பேழைக்குள்ள இருந்தாங்களோ அவங்கெல்லாம் காக்கப்பட்டாங்க. அது வந்து ஆதியாகமம் 6ல இருந்து 8 வரையில இருக்கிற வசனத்துல பார்க்கலாம். அது மாதிரி இங்கேயும் ஒரு அடையாளம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த சிவப்பு நூல் கயிறு ஜன்னல் வழியா கட்டப்பட்டிருக்கணும், அந்த வீட்டுக்குள்ள இருக்கவங்க மட்டும் காக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாட்கள்ல கூட இயேசு கிறிஸ்துவோட ரத்தத்தினால சம்பாதிக்கப்பட்ட சபைக்குள்ள இருக்கிறவங்க மட்டும்தான் அழிவுக்கு தப்புவிக்கப்படுவாங்க. மற்றவங்க எல்லாம் அழிவை சந்திக்க போறாங்க. அந்த எச்சரிக்கையின் சத்தத்தை கேட்டு நம்ம எல்லாரும் இயேசு கிறிஸ்துவோட ரத்தத்தினால கழுவப்பட்டு அந்த ரத்தத்தினால சம்பாதிக்கப்பட்ட சபைக்குள்ள அங்கத்தினராயிருந்து சபையில கொடுக்கப்படுற செய்திகள்னால பலப்படுத்தப்பட்டு அவருக்கு சாட்சியா வாழும்போது நம்ம அழிவுக்கு தப்புவிக்கப்படுவோம். இங்க அப்படித்தான் அந்த வீட்டுக்குள்ள இருக்கவங்க மட்டும்தான் காக்கப்பட்டாங்க. இல்லாவிட்டால் நீ எங்கள் கையில் வாங்கின ஆணைக்கு நீங்களாய் இருப்போம். இல்லைன்னா அவங்க பாதுகாக்க முடியாது. வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாங்கன்னா அந்த பாதுகாப்புல இருந்து வெளியே வந்துருவாங்க. எவனாகிலும் உன் வீட்டு வாசலில் இருந்து வெளியே புறப்பட்டால் அவனுடைய இரத்த பழி அவன் தலையின் மேல் இருக்கும். வீட்டை விட்டு வெளியே வந்துட்டா பாதுகாப்பு இல்லை. அது மாதிரி நமக்கும் ஆண்டவர் சபையை கொடுத்திருக்காங்க. அது தேவன் வாசம் பண்ணுகிற இடம். சபையை தேவன் போஷிக்கிறார், காப்பாற்றுகிறார். அந்த அடைக்கல பட்டணத்துக்குள்ள நம்ம இருந்தாதான் பாதுகாப்பு. அதை விட்டு நம்ம வெளியே வந்தோம்னா நமக்கு பாதுகாப்பு இல்லை. எங்கள் மேல் குற்றம் இல்லை. உன்னோட வீட்டில் இருக்கிற எவன் மேலாகிலும் கை போட்ட போடப்பட்டதே ஆகில் அவனுடைய இரத்தப்பழி எங்கள் தலையின் மேல் இருக்கும். ஆனா அதே நேரத்துல வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு ஏதாவது சேதம் ஏற்பட்டா அதுக்கு பொறுப்பும் நாங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீ எங்கள் காரியத்தை வெளிப்படுத்தினேயானால் நீ எங்கள் கையில் வாங்கின ஆணைக்கு நீங்களாய் இருப்போம் என்றார்கள். அடுத்து ஒரு காரியம் சொல்றாங்க. எங்களோட காரியத்தை நாங்க எங்க இருக்கோம் அப்படின்றத காட்டி கொடுத்தீன்னா, எரிகோவோட ராஜா பிடிச்சு கொடுத்துட்டீன்னா, நீ இப்ப சொன்ன ஆணைக்கு நாங்க நீங்களாகி இருப்போம் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு அவள் உங்கள் வார்த்தையின்படி ஆக கடவது என்று சொல்லி அவர்களை அனுப்பிவிட்டாள். நீங்க சொல்றபடியே நடக்கட்டும். அவர்கள் போய்விட்டார்கள். பின்பு அவள் அந்த சிவப்பு கயிற்றை ஜன்னலிலே கட்டி வைத்தாள். உடனே செயல்படுறான். சிவப்பு கயிறை தாமதிக்காம உடனே ஜன்னல்ல கட்டி விட்டுறா. அவர்கள் போய் மலையிலே சேர்ந்து தேடுகிறவர்கள் திரும்பி வரும் மட்டும் 3 நாள் அங்கே தரித்திருந்தார்கள். தேடுகிறவர்கள் வழியெல்லாம் அவர்களை தேடியும் காணாதே போனார்கள். அவ சொன்ன மாதிரியே 3 நாள் ஒளிந்திருந்து அந்த தேடி வர்றவங்களுக்கு தப்புவிக்கப்பட்ட பிறகு அதுக்கப்புறம் அவங்க தங்களுடைய வழியா போனாங்க. அந்த 2 மனுஷரும் திரும்பி மலையிலிருந்து இறங்கி ஆற்றை கடந்து தான் இங்க எரிகோ பட்டணத்துக்கு வந்தாங்க. திரும்பவும் இப்ப ஆற்றை கடந்து போறாங்க. நூனின் குமாரனாகிய யோசுவாவின் இடத்தில் வந்து தங்களுக்கு சம்பவித்த யாவையும் அவனுக்கு தெரிவித்து, எல்லாத்தையும் சொல்றாங்க, என்னென்ன நடந்துச்சோ அதெல்லாம் சொல்றாங்க. கர்த்தர் தேசத்தை எல்லாம் நம்முடைய கையில் ஒப்பு கொடுத்தார். இப்ப வந்து அவங்க யோசுவாக்கு பதில் சொல்றாங்க. சுத்தி பார்த்துட்டு வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, தேசத்தை கர்த்தர் நம்ம கையில ஒப்பு கொடுத்தார் அப்படின்னு சொல்றாங்க. கொடுப்பாருன்னு சொல்லல, விசுவாசத்தோடு அறிக்கை செய்யறாங்க. ஆண்டவர் கொடுத்துட்டாரு. தேசத்தின் குடிகள் எல்லாம் நமக்கு முன்பாக சோர்ந்து போனார்கள். அந்த எரிகோ பட்டணத்துல இருக்கிற ஜனங்கள் எல்லாம் நமக்கு முன்பாக சோர்ந்து போயிட்டாங்க. இதே வார்த்தையை தான் 9வது வசனத்துல ராகாப் வந்து அவங்க கிட்ட சொன்னாங்க. சொன்னா, கர்த்தர் உங்களுக்கு தேசத்தை ஒப்பு கொடுத்தார் என்றும் உங்களை பற்றியே எங்களுக்கு திகில் பிடித்திருக்கிறதென்றும் உங்களை குறித்து தேசத்து குடிகள் எல்லாரும் சோர்ந்து போனார்கள் என்றும் அறிவேன். அப்ப அந்த ராகாப் சொன்ன வார்த்தையே இவங்க வந்து சொல்றாங்க. நம்ம தேசத்தை கர்த்தர் நம்ம கையில ஒப்பு கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு விசுவாச வார்த்தைகளை இங்க வந்து பேசுகிறத நம்ம பார்க்கலாம். எபிரேயர் 11வது அதிகாரத்துல கூட 31வது வசனத்துல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, எபிரேயர் 11வது அதிகாரம் 31வது வசனத்துல, விசுவாசத்தினாலே ராகாப் என்னும் வேசி வேவுக்காரரை சமாதானத்துடன் ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படியாதவர்களுடைய சேதமாகாதிருந்தாள். மற்றவங்க எல்லாம் கீழ்ப்படியாதவங்க, அவங்களோட சேதமாகாம தப்புவிக்கப்பட்டா அப்படின்றத சொல்லியிருக்கு. அவளுடைய விசுவாசம் அவளை வந்து இந்த அழிவுக்கு தப்புவித்தது அப்படின்னு சொல்லியிருக்கு. நம்மளும் கூட கர்த்தர் மேல விசுவாசமா இருந்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் இரத்தத்தினால சம்பாதிக்கப்பட்ட சபைக்குள்ள அடைக்கல பட்டணத்துக்குள்ள நம்ம வந்து இருந்தோம்னா எந்த தீங்கும் அணுகாது. அவருடைய இரத்தத்தினால மீட்கப்பட்ட நமக்கு நித்திய வாழ்க்கை பரலோகத்துல இருக்கு. அப்ப இந்த நாள்ல என்ன கற்றுக்கொண்டோம் அப்படின்னா, அந்த ராகாப் வந்து சொல்றா இந்த வேவுக்காரன்ட்ட, நாங்க உனக்கு தயவு காட்டினது போல எனக்கும் தகப்பன் தாய்க்கு சகோதர சகோதரிகளுக்கு எல்லா பொருட்களைக்கும் தப்புவிக்கணும், அதுக்கு அடையாளம் காட்டுங்க அப்படின்னு கேக்குறா. அப்ப அவங்க வந்து சொல்றாங்க, அந்த வேவு பாக்குறவங்க, கட்டாயம் நாங்க தேசத்தை கர்த்தர் எங்க கையில கொடுக்கும்போது உனக்கு தயையும் சத்தியமும் பாராட்டுவோம். ஆனா ஜன்னல்ல வந்து ஒரு சிவப்பு கயிறை கட்டி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த வீட்டுக்குள்ள இருந்தா தப்பு வைக்கப்படுவீங்க, வீட்டை விட்டு வெளியே வந்துட்டா அதுக்கு பொறுப்பு நாங்க கிடையாதுன்னு சொல்றாங்க. எங்களை காட்டி கொடுக்காம இருந்தேன்னா, நான் உங்களை வந்து காட்டி கொடுத்துட்டேன்னா அந்த ஆணைக்கு நாங்க நீங்களாயிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவ சொல்றா, 3 நாள் மலையில போய் ஒளித்து கொள்ளுங்கள், அப்புறம் உங்களை தேடுறவங்க போன பிறகு உங்க வழியில போலாம் அப்படின்னு சொன்னபடி அந்த வேவுக்காரர்களும் அவ சொன்ன மாதிரியே 3 நாட்கள் ஒளிந்திருந்து அப்புறமேலு கடந்து வந்தாங்க. ராகாப்பும் அவங்க புறப்பட்டு போன உடனே அந்த சிவப்பு கயிறை ஜன்னல்ல கட்டி வைத்தாள். அவ கர்த்தரை விசுவாசித்தா, அதெல்லாம் நடக்க போகுது அப்படின்றதுல உறுதியா இருந்தா, அதற்கு ஏற்ற மாதிரி தான் குடும்பம் தப்புவிக்கப்படணுன்றதுக்கு உடனே செயல்பட்டதை நம்ம இங்க பாக்குறோம். நம்மளும் கூட, நம்ம மாத்திரமல்ல, நம்ம குடும்பத்தினரும் இயேசு கிறிஸ்துவோட ரத்தத்தினால கழுவப்பட்டு அந்த நித்திய வாழ்க்கைக்கு வரணுன்ற பாரம் நம்ம ஒவ்வொருவருக்கும் இருக்கணும்.
அதற்கான செயல்பாடுகளை செய்யணும். ஒவ்வொரு நாளும் குடும்பத்தினருடைய ரட்சிப்புக்காக ஜெபித்து அவங்களையும் அந்த பேழைக்குள்ள சபைக்குள்ள கொண்டு வர்றதுக்கு நம்ம பொறுப்பாளிகள் அப்படின்றத உணர்ந்து செயல்படணும். விசுவாசமா அந்த ரெண்டு பேரும் யோசுவா கிட்ட சொல்றாங்க, கர்த்தர் தேசத்தை நம்ம கையில ஒப்பு கொடுத்தாரு, அந்த ஜனங்கள் எல்லாம் சோர்ந்து போயிருக்காங்க அப்படின்றத யோசுவா கிட்ட ராகாப் என்ன சொன்னாலோ அதே செய்திய அவங்களும் சொன்னாங்க அப்படின்றத இந்த நாள்ல தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட அந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நாங்களும் எங்களுடைய குடும்பத்தினரை நேசிக்கவும் அவர்களும் ஆண்டவரே நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளணுன்றதுல கவனமாய் இருக்க எங்களுக்கு கிருபை செய்யுங்க. எங்க குடும்பத்துல யாரும் கைவிடப்பட்டு விடக்கூடாது. எல்லாரும் ஆண்டவரே உம்முடைய இரத்தத்தினால மீட்கப்பட்டு ஆண்டவரே சபையில அங்கத்தினராயிருந்து உம்மால போஷிக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வழி நடத்தப்பட்டு முடிவுல நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள ஒவ்வொருவருக்கும் கிருபை தாங்க. வலுவாதபடி காக்கிறவர் நீர்தான் ஆண்டவரே. எங்களை மாசற்றவர்களாய் உம்முடைய சந்நிதியில் கொண்டு வந்து நிறுத்துகிறவர் நீர். உம்முடைய வல்லமையான கரத்துல எங்களையும் எங்களுடைய குடும்பத்தையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம். இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்யறவங்களை பயன்படுத்துங்க ஆண்டவரே. அவங்க மூலம் சத்தியத்தை அறிந்து ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். நாங்களும் சுவிசேஷ பணி செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.